கடைசியாக வந்து நம்ம இங்கே நடக்கும்போது twelfth and thirteenth November two thousand twenty ஃபைவ்ல ஃபைனல் எலெக்ஷன் நவம்பர். ஆமாம், diocese bylaw two thousand thirteen படி இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு.
சார், கீழே கொஞ்சம் அட்வொகேட்ஸ் இருந்துட்டு இது சட்டப்படி தேர்தல் நடத்தக்கூடாது.
போட்டு நடத்திட்டே இருந்தாங்க. கோர்ட்டில் எதுவும் ஆர்டர் எதுவும் கொடுக்கல. நேற்று வரைக்கும் கூட எதுவும்
அது ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆயிருக்குது. அது வரைக்கும் இவங்க அறிக்கை கூட அறி
ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆயிருக்கு.
ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணல.
அறிவிக்கக்கூடாது, அது செல்லாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
டென்த்து போட்டிருக்காரு. ஒரு சப்போஸ் கோர்ட்டில் வந்து நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னா நாங்கள் போயிருப்போம். எனக்கு ஒன்றும் இது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. பட் எங்களுக்கு ஸ்டே இல்லாத சமயத்தில் நாங்கள் வந்து கோர்ட்டு நடவடிக்கை இது பண்ணதால நம்ம ப்ரொசீட். நாளைக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா it it will stop. அவங்க உரிமைக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்படியே எல்லா கோர்ட்லையும் போனாங்க, நடத்திட்டு இருக்காங்க. நான் என் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கேன், ஒரு டிவிஷன் பெஞ்ச் ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கேன். இது மாதிரி சினாடில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து சினாட் மாடரேட்டர் எலெக்ஷனுக்கானது. இது diocese election, Thoothukudi diocese election பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் கன்சென்ட், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு என்னை போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை என்னுடைய வியூ படி. ஒருவேளை கோர்ட் வந்து சினாட் வந்துட்ட காரணத்தால, திருப்பி வந்துட்ட காரணத்தால அட்மினிஸ்ட்ரேட்டர் தேவையில்லைன்னு நினைச்சா I am prepare to go at any time. அப்படி இல்லை நீங்கள் நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு சஃபிஷியன்ட் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தா தான் என்னால் நடத்த முடியும்னு கேட்டிருக்கேன். இதுதான் நான் கேட்டிருக்கேன். என்னுடைய வியூ.
அவங்க அவங்க தரப்பு குற்றச்சாட்டு உண்டு.
இல்லை இல்லை, அதெல்லாம் நமக்கு எல்லாம் ரெண்டு சைடும் ஒன்று தான். யார் சைடும் எங்களுக்கு எனக்கு எனக்கு யாருமே தெரியாது. இங்கே இருக்கிறவங்க
சார், இந்த வாக்காளர் பட்டியலில் எதுவும் ஆட்சேபனை இந்த மாதிரி எதுவும் வருங்களா?
வரும். என்னன்னா இப்போ நம்ம வாக்காளர் பட்டியலில் வந்து அந்தந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்லேருந்து வாக்காளர் பட்டியல் அவங்க ரெடி பண்ணுவாங்க. அதில் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் கட்டாதவங்க அவங்கெல்லாம் விட்டுருவாங்க. அப்போ அது ஒருவேளை தெரியாமல் விட்டுருந்தா நாங்கள் ட்ரைபுனல் போடுறோம். மூணு பேர் ட்ரைபுனல் உட்காருவாங்க, ஜட்ஜஸ் போடுறோம். அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அப்பீல் கொடுக்கலாம். அப்பீல் கொடுத்து அவங்கள சேருங்கன்னு சொல்லலாம், சேர்த்துடலாம். அவங்க ஆர்டர் ஒரு வேளை எதிராக போனால் என்கிட்ட அப்பீல் கொடுக்கலாம், ஃபைனல் அப்பீல். ஆ சேருங்கன்னு சொன்னால் சேர்த்துடலாம். சார் எல்லா ஸ்டேஜ்லையும் அது இருக்குது, இந்த பைலாலேயும் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம நடத்திட்டு
சார், மொத்த வாக்காளர்கள் எவ்வளோ sir?
மொத்தம் வாக்காளர் around around two lakhs.
About two lakhs.
Two lakhs.
Voters list இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. இல்லை,
உத்தேசமாக ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க.
போன போன வருஷம் நடந்ததை வச்சு அதில் யாருக்கும் பாரபட்சமின்றி நிச்சயமாக நடக்கும். அதில் ஒன்றும் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. நாங்கள் யாருக்கும் அப்பாயின்மெண்ட்டு போடல, எதுவும் போடல. நாங்கள் போட்டது வந்து மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஒரு ஏழு எட்டு பேருக்கு, ரெண்டு பக்கமும் டீச்சர்ஸ், அது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்து கொடுத்தா அதை போட்டிருக்கோம்.
Mutual தான்.
Only mutual.
ஒரு சில காலேஜில் வந்து பிரின்சிபல் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் அட்மிஷன் டைம், அதில் சீனியர் மோஸ்ட் பர்சன் செலெக்ஷன் பண்ணலை, சீனியர் மோஸ்ட் பர்சன் இன்சார்ஜாக போட்டிருக்கோம். அதே மாதிரி ஸ்கூல்ஸில் ஒரு நாலஞ்சு ஸ்கூல்ஸில் ஹெட்மிஸ்டர்ஸ் ஹெட்மாஸ்டர்ஸ் ரிட்டையர் ஆனாங்க. அவங்களுக்கு senior most person, overall seniority இதை இதை ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அதை பேஸ் பண்ணி இது பண்ணியிருக்கோம். ஒரு சிலர் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு அடுத்தவங்களை போட்டோம். அது மாதிரி தான் போட்டோம். வேறு எந்த வித அப்பாயின்மெண்ட் நாங்கள் போடல, எதுவும் கிடையாது.
தேர்தல் நடந்துச்சுன்னா ஒருதலை பட்சமாக நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். யார் ஜெயிக்கிறாங்களோ யார், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் யாருமே இதில் சம்மந்தப்பட்டவங்க கிடையாது, இந்த ஊர் சேர்ந்தவங்க கிடையாது, அதில் எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது.
தேர்தல் எப்போ சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க?
அதாவது ஆறாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது, ஆறு ஜூலைலேருந்து ஆரம்பிக்குது ஸ்டார்டிங். ஓட்டர் லிஸ்ட் தயார் பண்ணுறதுலேருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் ஓட்டர் லிஸ்ட்டு இதில் இருந்து யார் பேர் விடுபட்டு இருந்தால் அவங்க ட்ரைபுனல் போட்டிருக்கோம், அவங்க ட்ரைபுனலில் போவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஸ்டேட் லெவல் கீழ் லெவல்லேருந்து எலெக்ஷன் நடந்துட்டு வந்துட்டே இருக்கும் மெம்பர்ஸ். கடைசியில் எல்லாம் முடிஞ்ச பிறகு பன்னெண்டு பதிமூணு November two thousand twenty five அதில் வந்து கடைசி எலெக்ஷன் இங்கே நடக்கும், கவுன்சில் எலெக்ஷன் இங்கே நடக்கும், கவுன்சில் மீட்டிங் இங்கே நடக்கும். அதில் ட்ரெஷரர், செக்ரட்டரி இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கும். அதோட நம்ம எலெக்ஷன் ப்ராசஸ் முடியும்.
சார் பேட்டியாக கொடுக்கலாமா?
எனக்கு என்னச்சுன்னா அந்த டயசிஸ் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏதோ இது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது நான் கூட எடுத்திருக்க மாட்டேன். அந்த கான்ட்ராக்டர் வந்து எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் பாக்கி இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து நான் வர சமயத்தெல்லாம் வந்து நின்னார். அப்போ தான் என்ன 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 நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கான்ட்ராக்டருடைய சப் கான்ட்ராக்டர், அவர் அவருக்கு எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. இன்னொருத்தர் வந்து ராட்ஸ் கம்பிலாம் சப்ளை பண்ண ரிப்போர்ட் கொடுத்து என்ன சொல்லி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்லியிருக்கேன், அடுத்து எலெக்ட் ஆகி வர்றவங்ககிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கிறீங்க, கூட அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடையாது, தேர்ட் பார்ட்டி சப் கான்ட்ராக்டர். அதனால் நான் எதுவும் அந்த அந்த ப்ரோ. சென்னை உயர்நீதிமன்ற ஜனவரி மாத உத்தரவுப்படி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினுடைய தேர்தல் நடத்துவதற்காகவும் அதற்கிடையில் டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த அட்மினிஸ்டர் செய்வதற்காகவும் அட்மினிஸ்ட்ரேட்டராக என்னை நியமித்தார்கள் பெஞ்சில், ஹைகோர்ட் பெஞ்சில். அதன் அடிப்படையில் வந்து யார் யாரெல்லாம் ஓட்டர் எலிஜிபிள் ஓட்டராக இருக்கணும்னு ரெண்டு மூணு டிஸ்பியூட் இருந்தது. அதெல்லாம் அந்த டிஸ்பியூட்லாம் இது பண்ணி தீர்வு செய்து நிறைய ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணியிருக்கோம். பாஸ் பண்ணி கடைசியில் போன வாரம் நாங்கள் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுறதை அறிவித்து இன்றைக்கி வந்து இந்த எலெக்ஷன் ஷெட்யூல் எந்தெந்த தேதியில் எந்தெந்த முறையில் எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு அந்த பைலா இந்த திருமண்டலத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு பைலாஸ் படி நான்கு மாதம் தொடர்ந்து ஒரு கீழ் மட்டத்திலிருந்து எலெக்ஷன் ஆகி கடைசியில் கடைசி எலெக்ஷன் இங்கே வந்து பன்னிரெண்டு பதிமூணு November two thousand twenty three and twenty twenty five அன்று கடைசியாக பொருளாளர், செயலாளர், பொதுச் செயலாளர் போன்ற பெரிய பதவிகளுக்கு இங்கே எலெக்ஷன் நடக்கும். ஸோ அது வந்து அந்த அந்த ஷெட்யூல் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து அந்த பாஸ்டேட் அந்த சேகரத்திலிருந்து அந்த சேகர தலைவர்கள் வந்து யார் யாரெல்லாம் ஓட்டு போட தகுதி உள்ளவர்கள் என்று அந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
அந்த லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி சர்ச்சில் வந்து அதை தொங்க விடுவாங்க. அதில் அப்ஜெக்ஷன் சொல்கிறவங்க யார் பேராவது விட்டு போயிருந்தால் அந்த அப்ஜெக்ஷனை வந்து நாங்கள் ட்ரைபுனல் கான்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு பேருக்கு கொண்ட ட்ரைபுனல் இது பண்ணியிருக்கோம். அவங்கக்கிட்ட அவங்க போய் முறையிடலாம். அந்த முறையிட்டு அவங்க அவங்களுடைய தீர்ப்பு அவங்களுக்கு ஒத்து வரலைன்னா அதுக்கு மேலே என்கிட்ட வரலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அது அந்த டைம் இருக்குது, அந்த டைம் போகும். அதுக்கு பிறகு வந்து லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கீழ் லெவல்லேருந்து ஒரு ஒரு எலெக்ஷனாக நடந்தே வந்துட்டுருக்கோம். அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாம் ஒரு ஒருத்தராக மேலே வந்து ஓட்டு போட வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வர்ற காரணத்தினால ரூல் படி அந்த நான்கு நான்கரை மாதங்கள் அந்த இது அந்த ப்ரொசீஜர் வர்ற காரணத்தால் நான் போன வாரம் சொன்ன மாதிரி இதை வந்து நான் இன்றைக்கி வந்து இதை வெளியிட்டிருக்கேன்.